நமது பூமி ஆன்மீக கலாச்சாரம் யூடியூப் சேனலில் முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த இந்த மாதிரி வீடியோ பதிவு நான் இதில் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது அரசியல் உள் உள்நோக்கமோ வேற ஒன்றோ கிடையாது. நம்ம பொதுவாக ஹிந்து மதத்துக்குள்ளே ஒரு சில ஒரு சில விஷயங்கள் மாற்றம் வரணும், அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் போடுறதுனால கொஞ்சம் பேர் என்னை மதவெறின்னு சொல்லுவாங்க. சொன்னால் சொல்லிட்டு போட்டு அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவன் அவனவன் சார்ந்திருக்க மதங்களில் சரியாக தான் இருக்கான். பொதுவாகவே இந்த இந்துக்கள் மட்டும்தான் இந்த நடுநிலை நடுநிலைன்னு சொல்லிட்டு தன் மதத்தை அழிக்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக தான் இன்றைக்கி ஒரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம ஹிந்து ஆலயங்களில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி நடக்குது, காரியங்கள் நடக்குது. அதுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற்று மதத்தை சேர்ந்தவங்க. சிறப்பு விருந்தினர் வரப்போகிறது வேற்று மதத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு அந்த ஆலயத்தின் தொன்மையோ சிறப்போ எதுவுமே தெரியாது. ஆலயத்துக்குள்ளே வரமாட்டாங்க, கும்பிட மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. வெறும் ஓட்டு வங்கிக்காக மதசா மதசார்பின்மை பேசுகின்ற அவர்கள் நம்ம ஆலயத்துக்குள்ளே ஏற்று எதுக்கு ஏற்றுகிறார்கள்? திராவிட சிந்தனை மற்றும் திராவிட தொலைநோக்கு பார்வையுடையவர்கள் ஒரு சிவன் ஆலயத்துக்குள் இல்லைன்னா ஒரு ஆலயத்துக்குள், எந்த ஆலயமாக இருக்கட்டும், அந்த ஆலயத்துக்குள் ஒரு விழா நடக்குது. விழா நடக்க இடத்துல யாரை கூப்பிடணும்? ஒரு ஆலயத்தில் விழா நடக்குதுன்னா முக்கியமாக கூப்பிட வேண்டியது யாரை கூப்பிட வேண்டும்? கண்டிப்பாக சிவாச்சாரியர்களும் சிவனடியார்களும் இல்லைன்னா ஆன்மீகம் தெரிஞ்ச பக்தி உள்ள அந்த ஆன்மீகத்தை பற்றி முழுசாக அறிஞ்ச அறிந்தவர்களும் அவங்களும் அல்லைன்னா அவங்க வர முடியாத சூழ்நிலை, அப்படி கூப்பிட்டு பார்த்து முடியலை. அப்போ சிறப்பு விருந்தினர் விருந்தினரை கோவில் நிர்வாகிகள் யாரை தேர்ந்தெடுக்கணும்? அந்த கோவிலுக்காக உழைத்தவர்கள். அந்த கோவில் ஆதிகாலம் முதலே அது எல்லா கோயில்களிலும் அந்த கோவில்கள் ஒவ்வொருத்தங்க அதில் கஷ்டப்பட்டிருப்பாங்க, தனக்கா அந்த கோவிலுக்காக வாழ்ந்திருப்பாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்கலாம் கண்டிப்பாக. இல்லைன்னா அவங்களுக்கு வாரிசுகள், அவர்களை கூப்பிட்டு சிறப்பு விருந்தினா அந்த இடத்துல உட்கார வச்சா அருமையாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஹிந்து ஆலயங்களில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இந்த எட்டி பார்க்க மாட்டாங்க. எம் எல்லா விஷயத்துக்குமே நமக்கு எதிராக இருக்கவங்க அவங்கள அங்கே சிறப்பு விருந்தினராக வைக்கும்போது அங்கே என்ன நடக்கும் சொல் பா தெரியுமா? நம்மளே நம்மளை அழிச்சிக்கிறோம், அதான் உண்மை. ஏன்னா அவ வா வாரவங்க மேடையில் ஏறி இருந்து பேசுவாங்க, போவாங்க, உள்ளே வருவாங்களா? ஒரு திருநீறு எடுத்து போடுவாங்களா? இல்லைன்னா அந்த கோவில் ஐதீகம் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கடவுள் விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. உங்களுக்கு ஒரு பெருமை வரணும் என்பதற்காக இந்த அந்த ஆலய நிர்வாகிகள் ஒருபோதும் இந்த விஷயங்களை செய்யாங்க. திராவிட சிந்தனை உடையவர்கள், திராவிட தொலைநோக்கு பார்வையில் இருப்பவர்கள், திராவிட கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் தான் ஆலயத்தின் அந்த சிறப்பு விருந்தினரா?
நம்ம யானை தன்னோட தலையில் மண் வாரி போடுற மாதிரி நம்மளே மண் வாரி போட்டுக்கிறோம். ஏன்னா இப்படி கூப்பிடுறவங்க யாருன்னு பார்த்தா வெளியில் எல்லா எல்லா இடமும் குற்றம் சொல்லிட்டு நடக்கவங்க தான். ஐயோ நம்ம மதம் அழிஞ்சு போகுது, நம்ம க நம்ம இது எல்லாமே தரமட்டம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பேசி திருவங்க தான் இவங்களையும் கூப்பிடுவாங்க உள்ள. அப்போது நம்ம ஒரு ஆலயத்துக்குள்ளே ஒரு விழா நடக்குது. அந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக யாரை அழைக்க வேண்டும்? யாரை அழைக்க வேண்டும் என்றால் சிவாச்சாரிகள், சிவனடியார்கள், அதே மாதிரி ஆன்மீகம் தெரிந்தவர்கள், அந்த ஆன்மீகம் அந்த சம்பந்தமாக அந்த மடம் வைத்து நடத்துவாங்க, அவங்கள கூப்பிடலாம். அதை விட்டால் நம்ம இந்த பே சொற்பொழிவாளர் பேசக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள கூப்பிடலாம், அவங்கள அங்கே தலைமை தாங்க வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலயத்துக்குள்ளே யாரை சிறப்பு விருந்தினரா முதல்ல கூப்பிடணும்னு சொன்னால், நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த ஆலயத்துக்காக கட்டி எழுப்ப வேண்டி கஷ்டப்படவன் இருப்பான். அவனை அந்த இடத்துல சிறப்பு விருந்தினர் நீங்கள் கூப்பிட்டு கௌரவிக்கணும். ம் ஒரே ஒரு விஷயம் கேட்க, நீங்கள் சிறப்பு விருந்தினர் கே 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 உள்ளே ஏறக்கூடிய மாற்று மதத்தினர் உங்களை அவங்க கோவிலுக்குள்ளே சிறப்பு விருந்தினர் கூப்பிடுவாங்க? கூப்பிட மாட்டாங்க. உங்களை எங்கே வைக்கணுமோ அவங்க அங்கே தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் தான் இதில் முதல் தீமை செய்கிறீங்க. நல்லா யோசிங்க. ஏற்கனவே இங்கே பல நெருக்கடிகளும் சம்பவங்களும் நம்ம மதத்தை அழிக்கிறது நடந்துட்டு இருக்கு. இத்தகைய ஒரு சூழலில் நம்ம ஒரு ஆலய விழா எடுக்கும்போது நமக்கு நமக் நம்மோட ஆலயத்தை பற்றி தெரிஞ்சவங்களும் அந்த பழமை தொன்மை அறிந்தவர்களும் அந்த ஆலயத்துக்காக கஷ்டப்பட்டவர்களும் அவங்க தான் அந்த மேடையை அலங்கரிக்கணும். தயவு செய்து இந்த நிலையை விட்டு மாறுங்க. நான் இந்த வீடியோ போட காரணம் எங்கள் ஊர்லேயும் நடக்குது, பரவலாக இந்த விஷயம் எல்லா இடமும் நடந்துட்டு இருக்குது. இந்த விஷயம் மாறணும் கண்டிப்பாக. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.